M N T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நாளும் ஒரு நற்சிந்தனை எனும் நிகழ்விற்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று மனம் எது எனும் தலைப்பில் உரையாட வந்துள்ளேன். ஒரு நாள் சாமி விவேகானந்தரை சந்திக்க இரண்டு நபர்கள் வருகிறார்கள். ஒருவர் கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்தும் நெற்றியில் திருநீரை பூசிக்கொண்டும் சாமி விவேகானந்தரை சந்திக்க வருகிறார். சாமி விவேகானந்தா அவர்களிடம், சாமிஜி, நான் அனுதினமும் இறை நாமத்தை சொல்லிக்கொண்டே வருகிறேன். இதோ பாருங்கள், நெற்றியில் திருநீரும் கழுத்தில் ருத்ராட்சமும் அணிந்திருக்கின்றேன். ஆனால் என்னால் இறைவனை மட்டும் உணர முடியவில்லையே சாமிஜி, நான் என்ன செய்வது என்று அந்த நபர் கேட்கிறார். சுவாமி விவேகானந்தர் அவர்கள் ஒரு குடிசைக்குள் சென்று ஒரு இரும்பு துண்டையும் காந்தத்தையும் எடுத்து வருகிறார். இரும்பு துண்டை சேற்றிலே மூழ்கி அதை அந்த நபரிடம் கொடுக்கிறார். அந்த காந்தத்தையும் அந்த நபர்களிடம் கொடுக்கிறார். கொடுத்து இந்த இரண்டையும் இணைத்து வையுங்கள் பார்க்கலாம் என்று கூறுகிறார் சுவாமி விவேகானந்தர். அந்த நபர் முயற்சி செய்கிறார். சேற்றில் மூழ்கிய அந்த இரும்பு துண்டு காந்தத்தோடு ஒட்டுமா என்றால் ஒட்டாது. அந்த நபர் முயற்சி செய்து பார்க்கிறார், முடியவில்லை. சுவாமி விவேகானந்தர் விளக்கம் தருகிறார். மனிதா, நீ நெற்றியில் திருநீரை இட்டுக்கொள்ளலாம், கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாம், வாயின் மூலமாக நீங்கள் இறைநாமத்தை தினமும் சொல்லிக்கொள்ளலாம். எப்படி இரும்பு துண்டில் சேறு படிந்திருக்கின்றதோ அந்த காந்தம் இணைக்க முடியவில்லை, அதுபோல உன் மனதிலே சேறு அழுக்குகள் அதிகம் இருந்தால் இறைவனை உணர முடியாது. அதனால் புறத்தோற்றத்தை விட அகத்தோற்றம் என்றும் புனிதமானது. அதை திருமூலர் கூட சொல்லியிருப்பார், மனம் இது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் என்று சொல்லியிருப்பார். அந்த வகையில் நீங்கள் மனதிலே மாசு இருக்கின்ற வரையில் இறைவனை உணர முடியாது. மனதளவில் நாம் ஆசையோடு வாழ்கிறோம். மனம் வேறு, ஆன்மா வேறு. அந்த மனதில் இருக்கின்ற மாசுகள் எப்பொழுது நீங்குகின்றதோ அப்பொழுதுதான் நீங்கள் ஆன்மாவை, இறைவன் என்ற ஆன்மாவை உணர்ந்து கொள்ள முடியும் என்று சுவாமி விவேகானந்தர் அற்புதமாக எடுத்துரைத்தார். நண்பர்களே, அதுதான் நாம் புறத்தோற்றத்தில் தூய்மையாக இருக்கின்றோம், அகத்தோற்றத்தில் தூய்மை என்பது குறைவு. அதனால் புறத்தோற்றத்தை விட அகத்தோற்றத்தை எப்பொழுது நாம் தூய்மை செய்கிறோமோ அப்பொழுதுதான் இறைவனை உணர முடியும் என்று சுவாமி விவேகானந்தரின் நிகழ்விலிருந்து நாம் தெளியலாம். அதனால் இறைவனை அடைய முக்கியமாக மனமிது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் என்று நம்மளுடைய திருமூலரே சொல்லியிருக்கிறார். மனதை தூய்மை செய்வோம், நல்ல எண்ணங்களால் நம்மளை உருவாக்கி கொள்வோம். மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.